மகர ராசி மகத்தான உழைப்பிற்கு சொந்தக்கார ஒரு ராசி. சனி பகவான் இவர்களை ஆளுமை செல்கிறார். இந்த மகர ராசிக்காரர்களிடத்துல உழைப்பவர்களை அதிகம் ரொம்ப நேசிப்பவர்கள் மகர ராசியா இருக்கும். அப்ப ஒரு சந்தேகம் வரலாம், உழைச்சா எப்படி மேன்மைக்கு வர்றது? உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க கடைசி வரை வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுதான் மகர ராசியினுடைய ஒரு சாபம்.
பார்த்துட்டே இருப்பாங்க.
அந்த உழைப்பை எப்படி மெருகேற்றி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற நுட்பம் என்னைக்கு இந்த மகர ராசிக்காரர்களிடத்துல சூப்பர் ஸ்டார் மாதிரி உதயமாகுதோ அன்னைக்கு இவர்கள் சூப்பர் ஸ்டார். ஒருவரை அன்பா பார்த்துக்கிறதும் அழகா இருக்கன்னு சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
ஆமா சார்.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா பேசுறீங்க, நீங்க ரொம்ப வந்து நயனமா நளினமா உங்களுடைய செயல்பாடுகள் அத்துணையும் அடுத்தவரை பாதிக்கும் விதமா இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
ம். கண்டிப்பா.
மகர ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் அழகாக இருப்பவர்களையும் அன்பாக இருப்பவர்களையும் நளினமாக இருப்பவர்களையும் பேச்சாற்றல் மிக்கவர்களையும் தெளிவானவர்களையும் நிச்சயம் இவர்களுக்கு பிடிக்கும். அன்று மகரம் வெற்றி பாதையை நோக்கி சிகரமாக ஒருவர்.
வணக்கம் சார்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
சார், நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே சாதகமா இருக்கிற உறவுகள் யாருன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்கிற உறவுகள் யாரு சார்?
மகர ராசி மகத்தான உழைப்பிற்கு சொந்தக்கார ஒரு ராசி. சனி பகவான் இவர்களை ஆளுமை செல்கிறார். இந்த மகர ராசிக்காரர்களிடத்துல உழைப்பவர்களை அதிகம் ரொம்ப நேசிப்பவர்கள் மகர ராசியா இருப்பாங்க. ஒருத்தர் கடுமையா கடின உழைப்பை கொடுக்குறார், ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றார், உழைத்து வாழ்க்கையில மேன்மைக்கு வந்திருக்கிறார், ஏமாற்றி வரல, உழைத்து மேன்மைக்கு வந்திருக்கிறார். அப்ப ஒரு சந்தேகம் வரலாம், உழைச்சா எப்படி மேன்மைக்கு வர்றது? உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க கடைசி வரை வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுதான் மகர ராசியினுடைய ஒரு சாபம்.
பார்த்துட்டே இருப்பாங்க.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உழைத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனா தன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் யார் இடத்துலயாவது அடகு வைத்து உழைப்பார்கள். அந்த உழைப்பை தனக்கானதா, தன்னுடைய குடும்பத்துக்கானதா, அந்த உழைப்பை எப்படி மெருகேற்றி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற நுட்பம் என்னைக்கு இந்த மகர ராசிக்காரர்களிடத்துல சூப்பர் ஸ்டார் மாதிரி உதயமாகுதோ அன்னைக்கு இவர்கள் சூப்பர் ஸ்டார்.
ம்.
ஏன்னா மகர ராசி இந்த உழைப்பை எனக்கு பயன்படுத்தணும்டா, நான் இந்த உழைப்பு என் குடும்பத்துக்கு லாபமா இருக்கணும்டா, என் உழைப்பை வச்சு ஒரு கம்பெனியோ ஒரு நிர்வாகமோ இவ்வளவு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி என்னைக்கு சிந்தித்து தனக்கான முடிவை தானே தேடிக்கொண்டு உழைக்க ஆரம்பிக்கிறார்களோ அன்று மகரம் வெற்றி பாதையை நோக்கி சிகரமாக உருவெடுக்கும். அதனாலேயே உழைப்பாளர்கள் நிறைய அவர்களிடத்துல இருப்பாங்க. நான் ஒரு தொழிற்சங்க தலைவர் சார், ஒரு யூனியன் லீடர் சார், நான் வேலை ஒரு நீங்க 10 பேரை கூப்பிடுங்க, ஒரு வேலையாட்கள் ஒரு வீட்டுக்கு இந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கணும், இந்த கட்டடத்தை கட்டி கொடுக்கணும், எனக்கு இப்படிலாம் வேலை நடக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. வேலை நடக்கலை அப்படின்னு சொன்னா உங்க தெருவில் உங்க ஊர்ல ஒரு மகர ராசிக்காரர் உங்க வீட்டில் இருக்கிறார், அவர் ஃபோன் பண்ணி சார் எங்க ஏரியாவில் கரண்ட் வரல, எங்க ஏரியாவில் சாக்கடை சுத்தமா இல்லை, எங்க ஏரியாவில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எங்க ஏரியாவில் இந்த வேலையெல்லாம் நடக்கல, கட்டட வேலை பாதியில நிக்குதுன்னு அவர் கூப்பிட்டு பேசுனா உடனே நடக்கும், உடனே வந்துருவாங்க.
உடனே. ம்.
அவருடைய பேச்சுக்கு உழைப்பாளர்கள் மத்தியிலே ஒரு மரியாதை இருக்கும். ஒரு உழைப்பாளி இன்னொரு உழைப்பாளியை எப்படி வேலை வாங்கணுங்கிற டெக்னிக் மகர ராசிக்காரர்கள்ட்ட இருக்கும்.
சரி. ம்.
அந்த டெக்னிக்கை அடுத்தவர்களுக்கு பயன்படுத்திடுவாங்க. இது இவர்களுடைய பலவீனம். அப்ப உழைப்பாளர்களால் பெரிய ஆதாயத்தை மகர ராசி சந்திக்கும். அடுத்து சனி. வயதானவர்கள், வீட்டில் ஒரு பெரியவங்க இருப்பாங்க, முதுமையானவர்கள் இருப்பாங்க, அந்த தெருவில் ஒரு பெரியவர்கள் இருப்பாங்க, முதுமையானவர்கள் இருப்பாங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா மகர ராசி தேடி போய் சோறு போடும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க.
பார்த்துருக்கேன்.
வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனாலேயே என்னமோ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு மகர ராசி என்றால் பிடிக்கும். முதுமையானவர்களின் செல்ல பிள்ளை மகர ராசிக்காரர்கள். முதுமை யாரிடத்தில் வந்திருக்கிறதோ அவங்க மகர ராசிக்காரவங்களை ரொம்ப கட்டி அரவணைத்து அன்போடு பாசமாக பழகக்கூடியவர்களாக மகர ராசிக்காரர்கள் இருப்பார்கள். முதியவர்கள் மீது பேரன்பு கொண்டவர்களாக மகர ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அடுத்து இந்த மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய ராசின்னு ஒன்று இருக்கு. அதுதான் என்ன சொல்றோம், ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். காதலுக்கே உண்டான கிரகம் சுக்கிரன், அழகுக்கே உண்டான கிரகம் சுக்கிரன். ஒருவரை அன்பா பாத்துக்கிறதும் அழகா இருக்கன்னு சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
ஆமா சார்.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா பேசுறீங்க, நீங்க ரொம்ப வந்து நளினமா உங்களுடைய செயல்பாடுகள் அத்துணையும் அடுத்தவரை பாதிக்கும் விதமா இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
ம். கண்டிப்பா.
மகர ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் அழகாக இருப்பவர்களையும் அன்பாக இருப்பவர்களையும் நளினமாக இருப்பவர்களையும் பேச்சாற்றல் மிக்கவர்களையும் தெளிவானவர்களையும் நிச்சயம் இவர்களுக்கு பிடிக்கும். அதனால இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இவர்களிடத்துல அதிகம் நட்பு கொண்டவர்களாக இருப்பார். எனக்கு ஒரு ஜவுளி கடைக்கு போனா வேலை நடக்கும் சார், நான் ஒரு நகை கடைக்கு போனா எனக்கு வேலை நடக்கும் சார், நான் ஒரு பொருளை பளிச்சுன்னு பார்த்தோன்னே அழகான பொருள் எதுவோ என் கண்ணுக்கு பளிச்சுன்னு படு சார், 10 பேர் தேடிக்கிட்டு இருக்கிற இடத்துல நான் அப்படி போய் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா இது இவருக்கு சரியா இருக்கு, இவருக்கு சூட் ஆகுங்கிற ஒரு முடிவை கனகச்சிதமா அடுத்த நொடியில எடுக்கக்கூடிய அந்த முடிவை வித்தின் செகண்ட்ல எடுக்கக்கூடிய ஒரு ராசி மகர ராசிக்காரர்கள்.
மகர ராசி.
அப்ப இவர்களுக்கு இந்த உறவு ரொம்ப நல்லா இருக்கும். சுக்கிரனை என்ன சொல்றோம், அத்தைன்னு சொல்றோம்.
ம்.
சுக்கிர பகவானுக்கு என்ன சொல்றோம், அத்தை வழி உறவுகள் சொல்றோம். இந்த உறவுகள் எல்லாமே மகர ராசிக்காரர்கள் ஒரு அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மகர ராசிக்காரவங்க மாமா வழி கூட பிறந்த மாமா வழி அத்தையா இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு உறவு நிலைகள்ல அத்தை வழி உறவுகளா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அந்த வீடு இவர்களுடைய சொந்த வீடு போன்று உரிமை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை வேலைகளையும் அழகா செய்து அவர்களிடத்துல நற்பெயர் பெற்று அவர்களுக்கு எந்த விதத்திலெல்லாம் உதவி அவர்களுடைய பேரன்பை பெற முடியுமோ அந்த விதத்திலெல்லாம் உதவி அவர்களுடைய பேரன்பை பெறக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஒரு மகர ராசிக்காரர்கள் ஒருத்தர் கெஸ்ட் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா, அதுலயும் குறிப்பா அத்தை வீட்டுக்கு நீங்க போறீங்க அல்லது அத்தை உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா, அப்பா நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு 4 நாளைக்கு என் மருமக பிள்ளை வந்து இருந்துட்டு போச்சு, என் மருமையை வந்து இருந்துட்டு போனாரு, அவர் தனியா ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு கூட என் மகளை கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போனார். மாமியார் மீது மாமனார் மீது பெரும் மதிப்பை வைத்திருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். அவங்க வந்து ஒரு இடத்துல பொண்ணு எடுத்துட்டாங்க அல்லது அந்த இடத்துல ஒரு கணவர் எடுத்துட்டாங்க. இதுல நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சம்பந்திகளுடைய நட்பே, திருமணத்திற்கு பிறகு சம்பந்திகளுடைய நட்பே முறிவாகி போச்சு அப்படின்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் எங்கேயோ பாதகமாக இருப்பதால் மாமனார் வழி உறவோ மாமியார் வழி உறவோ திருமண சம்பந்தத்திற்கு பிறகு ஒரு பகையாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
இல்ல. முறிவாயிடுச்சு.
சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்துல சொந்த வீட்டுல கூட நீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. புகுந்த வீட்டில் பெரும் மதிப்போடு மரியாதையோடு மகர ராசிக்காரர்கள் நடத்தப்படுவீர்கள். சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை சரியாக எடுங்க. கூட்டு குடும்பம் சரியா, தனி குடித்தனம் சரியா என்ற முடிவை எடுத்தீர்கள் என்றால் மகர ராசி பெரும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். அடுத்ததா மகர ராசிக்கு 9 குடைய பாக்யாதிபதி புதன் பகவானாக வர்றார். புதன்னா நம்ம நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். எழுத்து, கவிதை, பேச்சு, இது அத்துணையும் புதன். ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் ஒரு லைப்ரரியில போய் உட்கார்றத ரொம்ப விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு புத்தக விரும்பிகளாக இருப்பாங்க. ஆனா அங்க போய் தூங்கிடுவாங்க. அது ஏன் அப்படின்னு சொன்னா மகர ராசிக்கு நிம்மதி அந்த இடத்தில் தான் கிடைக்கும். மகர ராசிக்கு தனிமையாக இருந்தால் பிடிக்கும். மகர ராசிக்கு தனித்துவமாக இருந்தால் பிடிக்கும். மகர ராசி யாரு தொந்தரவும் இல்லாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு புத்தக காதலனாக, ஒரு புத்தக காதலியாக அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கும் பொழுதே பழமையான நினைவுகளை மனதில் கொண்டு வந்து அந்த வாழ்க்கையை தன்னதோட சம்பந்தப்படுத்தி அந்த கதையில இருக்கக்கூடிய திரைக்கதையோ வசனமோ அடுத்தவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு போல் உணர்ந்து கவலைப்படக்கூடிய ஒரு ராசி மகர ராசி.
மகர ராசி.
அதனால இவர்களுக்கு கதை எழுதுபவர்கள், கட்டுரை எழுதுபவர்கள், புத்தக விரும்பிகள், நூலகத்தில் பணிபுரியக்கூடியவர்கள், மாமன் வழி உறவுகள், மாமன் வழி வர்க்கங்களுடைய பிள்ளைகள், இவர்கள் மீதெல்லாம் பெரும் அன்பும் கருணையும் மகர ராசிக்கு இருக்கும். உங்க ஊர்ல ஒரு தபால்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கிறார். எல்லா ஊர்லயும் தபால்காரர் இருப்பார். ஒரு மகர ராசிக்காரர்கள் அந்த தபால்காரர்களிடத்துல மரியாதையோடு மதிப்போடு அன்போடு நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு தீபாவளி, பொங்கல், நல்ல நாள், பெரிய நாளைக்கு அவர் எந்த மதத்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு உதவி செய்து ஒரு நட்பு. தொலை தொடர்புக்கு காரக கிரகம் புதன் என்பதால் அஞ்சலகத்திலே பணிபுரிபவர்கள், வங்கிகளிலே பணிபுரியக்கூடியவர்கள், பேங்க்ல முக்கியமான கடைநிலை ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் அத்துணை பேரும் மகர ராசியின் செல்ல பிள்ளையாக இருப்பார்கள். இந்த உறவுகள் எல்லாம் இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய உறவுகள், வாழ்த்தக்கூடிய உறவுகள். அதே நேரத்துல மகர ராசிக்கு அந்த புதன் பகவானே ஆறாம் அதிபதினு என்று சொல்லக்கூடிய நோய்க்கு காரக கிரகமாக வருவதால் இந்த மகர ராசி அடிக்கடி மனநிலை பாதிப்புக்கு ஆளாக வேண்டிய நிர்பந்தம் கடனால் ஏற்படுகிறது, கடன் கொடுப்பதால் ஏற்படுகிறது. இவங்க எழுத்துப்பூர்வம் இல்லாம யாரிடத்துல கடன் கொடுத்தாலும் சரி, ஒரு வாய் வார்த்தைகளால யாருக்காவது பண உதவிகள் ஜாமீன் முகாந்திரம் போட்டாலும் சரி, அந்த சிக்கல் பெரிய சிக்கலாக இவர்களுக்கு மாறுவதற்கு காரணமும் அந்த புதன் தான். எனவே எழுத்து பூர்வமாக செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் மகர ராசிக்கு உரித்தான விஷயமாக இருப்பதால் ஒரு சொத்து வாங்கினா கூட ஒரு டாக்குமெண்ட் ரைட்டர் உங்களுக்கு சரியானதை எழுதி கொடுக்குறாரா, ஒரு பேங்க்குக்கு போறீங்க சரியான சலான் தான் எழுதுறீங்களா அப்படிங்கிற விஷயத்த ஒருத்தருக்கு ஜாமீன் கூட்டிட்டு போறாங்க பேங்க்குக்கு, அதே போல வழியக்க போகும்போது நமக்கு போய் இதுல சிக்கிக்கிறோமா அப்படின்னு 1க்கு 3 தடவை யோசனை பண்ணி இறங்க வேண்டும். இந்த மாதிரி தொழில் செய்பவர்கள் எல்லாம் மகர ராசிக்கு சில பாதகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு அதீதமான வாய்ப்பு மகர ராசிக்கு இருக்கு.
ஓகே.
அடுத்து மகர ராசிக்கு தொழில் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு சுக்கிரனாகவே வருவதால் வேலை செய்யற இடத்துல, உழைக்கக்கூடிய இடத்துல சம வயது உள்ளவர்கள், இப்ப மகர ராசியில பிறந்த ஒரு பெண் ஒரு 25 வயது இருக்கிறாங்க, அதே 25 to 30 வயது இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ இவர்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உறவா இருப்பாங்க. 40 வயதுல இருக்கிறாங்க, அந்த சம வயது இருக்கக்கூடிய அத்துணை பேருமே மகர ராசிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உறவுகளா இருப்பாங்க. மகர ராசி அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய விஷயமே பார்த்தீங்கன்னு சொன்னா உதவிக்கரம் நீட்டுவதால் வில்லங்கத்தை சம்பாதிக்கக்கூடியது மகர ராசி.
ஆமா சார். ம். சார், மகத்துவமா இருக்கிற மகர ராசிக்கு வந்து சாதகமா இருக்கிற உறவுகள் இப்படி இவங்க மூலமா இவ்வளவு நன்மைகள் வரும் அப்படின்றது ரொம்ப அழகாவே சொன்னீங்க. பாதகமா இருக்கிற உறவுகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மகர ராசினா சனி பகவான் தாம அம்சம். சனி பகவானுக்கு பகை கிரகம்னு முழுக்க சொல்லிட்டா சூரியன், அடுத்து வந்து செவ்வாய் பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா சனி பகவானோட ஒத்து போறதில்லை. சந்திரனுமே சில நேரங்களில் ஒத்து போவதில்லை. அது ஒரு புணர்ப்பு தோஷங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துது. அப்ப மகர ராசிக்கு செவ்வாய் வந்து பகை கிரகமா இருக்கிறதுனால செவ்வாய்க்குரிய உயிர் உறவு சகோதரகாரகன், பொருள் உறவு பூமிகாரகன், அங்காரகன்னு சொல்றோம். ஒரு பூமி வாங்கும் போதும் சரி, பூமியை போய் பதிய போகும்போதும் சரி, சகோதரன் வழி பங்காளிகள் சொத்துக்களை பிரிக்க போதும் சரி, சகோதரனுக்கு ஏதாவது உதவிக்கரம் நீட்டும் போதும் சரி, சகோதரனுக்கு உதவிக்கரம் நீட்டுவதால் தன் குடும்ப வாழ்க்கை இழந்த மகர ராசிக்காரர்கள் நிறைய இருக்காங்க. இவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும், ஃபேமிலிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகிடும்.
ஆமா சார். ம்.
அப்ப இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமி சகோதரன் ரெண்டு விஷயத்துல நீங்க உதவி செய்யுங்க. அதே நேரத்துல உங்களை உகத்திரம் பண்ணாத பாதிக்காத விஷயங்களை திட்டமிட்டு செய்யணும். இது வந்து உங்களுக்கு அதீத சிக்கல்களை தேடி கொடுக்கும். அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன். சூரியன்னா அப்பா. அப்பாவே சில நேரங்கள்ல எதிரியா மாறிடுவார். 4 பிள்ளை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த மகர ராசிக்கார பிள்ளைய தகப்பனுக்கு என்ன காரணமோ யாரு செய்வன வச்சானோ தெரியலேங்கிற மாதிரி நீங்க தூங்க விடாம உங்களுக்கு கவலையை குடைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா சூரிய பகவான் இருப்பார்.
ம்.
அதனால கூடுமானவரை தகப்பனார் இருந்தா அவரோட கொஞ்சம் பகைகள் ஏற்பட்டாலும் கூட காலத்துக்கு என்ன வழின்னு கடந்து போயிடணும். தகப்பன் வழி சாபங்கள் அல்லது நீங்க தகப்பனாருக்கு சாபம் கொடுக்கும்படியான சூழ்நிலைகள் ரொம்ப பாசமா இருந்தாலும் கூட அந்த சூரியன் எங்காவது கெட்டு போகி இருந்தால், நிறைய மகர ராசிக்காரர்கள் தகப்பனால் உயர்வு பெற்றிருந்தாலும் கூட நான் சொல்லுவது சூரியன் பாதகமாக இருக்கும் பட்சத்திலே அப்பாவே உங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருவார்.
எதிரி. ம்.
அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன், அம்மா. இது வந்து தாயின்னு சொல்றான். அம்மா மட்டும் இல்லை, தாய்மை பெற்ற, தாய்மை வயது கொண்ட, தாய்மை அடைந்த மூத்த பெண்களால சில தொந்தரவுகள் மகர ராசிக்கு ஏற்படும். அதே போல மகர ராசி ஆண்களுக்கு அந்த தொந்தரவுகள் ஏற்படும். அதே மாதிரி மகர ராசியில பிறந்த பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெத்த புள்ள மாதிரி பழகுனார் சார். வார்த்தைக்கு வார்த்தை அப்பான்னு கூப்பிட்டேன் சார். எங்கள் அப்பாவை கூட நான் அத்தனை தடவை அப்பான்னு கூப்பிட்டதில்லை, அவர் அப்பான்னு கூப்பிட்டேன், சித்தப்பான்னு கூப்பிட்டேன், பெரியப்பான்னு கூப்பிட்டேன். அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தேன். நம்பிக்கை துரோகி, நயவஞ்சக துரோகி, என்னை அவன் பார்க்குற விதமே சரியில்லை சார், எதை கலட்டி அடிக்கிறதுன்னு தெரியல சார் அப்படின்னு ஒரு மகர ராசி அந்த உறவால் மிகப்பெரிய கவலையை சந்திக்கக்கூடிய பெண்கள் அதிகம் இருப்பார்கள். ஏன்னு சொன்னா மகர ராசிக்கு சூரியனே அஷ்டமாதிபதியாக வருவதால் தகப்பன் போன்ற உறவுகளால் அவமானத்தை சந்திப்பீங்க. தகப்பன்னு நினைச்சு அப்பான்னு நினைச்சு, சொந்த தகப்பனை நான் சொல்லலை, நீங்க அந்த அந்தஸ்த தகப்பனை கடந்து யாருக்கு கொடுத்தாலும் 1க்கு 3 முறை பரிசோதனை செய்து சரியான நபர்தானா என்று எவ்வளவு தொலைவு வைக்க முடியுமோ அவ்வளவு தொலைவு வைத்து விடுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த சூரியனால் மிகப்பெரிய பாதகம் உங்களுக்கு அதிகம் ஏற்படும்.
மகர ராசிக்காரர்கள் தனக்கு நெருக்கமா இருக்கிற உறவுகள் கிட்ட என்ன மாதிரி நடந்துக்கலாம் சார்?
ரொம்ப மகர ராசிக்காரர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகள்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் உழைப்பாளர் வர்க்கங்கள், தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள், அத்தை, அந்த வழி உறவுகள். அடுத்து வந்து இவர்களுக்கு பாக்கிய கிரகம் புதன் பகவானாக வருவதனால கொஞ்சம் மாமா வழி உறவுகள், இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமைவாங்க. அதுக்கான காரக கிரகம் கெட்டு போகும்போது அவர்களிடத்துல உழைப்பை கொடுப்பதற்கு பதிலாக நான் எங்கள் மாமாவுக்காக நான் போய் அவருடைய கம்பெனியில் ஒரு 20 வருஷம் வேலை பார்த்தேன், எங்கள் மாமாவினுடைய லைஃபும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு 10 வருஷம் அவர் பின்னாடியே தெரிஞ்சேன், எங்கள் அத்தை வாழ்க்கை கெட்டு போச்சேன்னு சொல்லி அத்தைக்கு போய் நான் எல்லா உதவிகளும் செய்து என் வாழ்க்கையை நான் தொலைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை ஒரு தரம் கொடுக்கப்பட்ட இந்த பிறவியை அழித்து கொள்ளாமல் யாருடைய அளவுகள் எவ்வளவுன்னு தெரிஞ்சுட்டு இவங்களால புரோஜனம் இல்லைன்னு சொன்னால் கடந்து விடுவதே மகர ராசிக்கு மகத்தான வெற்றியை உறவுகளால் தேடித்தரும். உறவுகளை நீங்கள் பிடித்து வைக்க வைக்க சரியில்லாத உறவுகளின் சூழ்ச்சியால் வாழ்க்கையை அழித்துக் கொள்வீர்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் ராசியாதிபதி சனி பகவானா இருப்பதால் உங்கள் கரங்களும் உங்கள் கைகளும் உங்களுக்கு பேரு உதவியாக இருப்பதால் உங்கள் உழைப்பை நம்புங்கள், உன்னதமாக வாழ்வீர்கள்.
Okay sir. Sir, மகர ராசிக்கு சாதகமா இருக்கிற உறவுகள்லாம் யாரெல்லாம்? அப்புறம் மகர ராசிக்கு வந்து தனித்துவமா இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். தொழில் விஷயங்கள்ல மகர ராசி தன்னோட சிறப்பை வந்து உணரும் போது கண்டிப்பா ஒரு மகத்தான வெற்றி வந்து மகர ராசிக்கு கிடைக்கும் அப்படின்னு,
நிச்சயமா சொன்னீங்க. தன்னோட உழைப்பை உணரும் போது
உழைப்ப வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
சூப்பர் ஸ்டாரா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
மகர ராசியில இருக்கிற பெண்கள் வந்து என்னென்ன விஷயங்கள்ல கவனம் தேவை அப்படின்றதையும் ரொம்ப அழகா தெளிவா எங்க கிட்ட சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.